வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து லஞ்சுக்கு சாம்பார் வைக்க போகிறேன். மாங்காய் சாம்பார். மாங்காய் சாம்பார் எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேன் மாங்காய் சாம்பார், வீடியோ போட்டிருக்கேன், மறந்துருப்பீங்க. இப்போ மாங்காய் மரத்தில் இருக்குது, பங்கனப்பள்ளி மாங்காய். அதை எடுத்து நான் மாங்காய் சாம்பார் வச்சு எப்படி சாம்பார் வைக்கிறேன்றதை காமிக்கிறேன். இது ஒரு பொடி பைத்தம்பருப்பும் 100 கிராம் துவரம் பருப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். அது சாம்பார் எப்படி வைக்கிறேன்ற முறையை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பருப்பு வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம். வாஷிங் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குது, அதான் சவுண்டு வருது. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு 6 பல் பூண்டு பல் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க, வேகட்டும். கொஞ்சம் அதில் எண்ணெய் ஊற்றிடலாம், பொங்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். பருப்பு வேகட்டும். வறுத்து அரைச்சி போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். அது என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான. பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். சட்டியில் சும்மா கொஞ்சோன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய், டேபிள் ஸ்பூன் பாருங்கள், டேபிள் ஸ்பூனு. அதில் 2 ஸ்பூன் வரமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பண்ணிங்கன்னா போதும். அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். அது கூடவே எல்லாமே போட்டுக்கோங்க, வேறு ஒன்றும் போட வேணாம், தனித்தனியாக போட வேணாம், அது கூடவே போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, டீஸ்பூன் இல்லை சாரி, டேபிள் ஸ்பூன். நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அது கூடவே கொஞ்சம் சூடு வந்துருச்சு பாருங்கள். துவரம்பருப்பு செவந்தோன்னு எடுத்துருங்க. ஒரு 10 வர மிளகா, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. இவ்வளோ தான் அந்த சாம்பாருக்கு, ரொம்ப அதிகமான ஒன்றும் தேவையில்லை, இவ்வளவு தான். இந்த மாதிரி புகை வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. மண்சட்டியில் வணக்குனீங்கனாக்கா நல்லா பொரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. துவரம் பருப்புலாம் நல்லா செவந்துருச்சு, வெந்தயம் செவந்துருச்சு, எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. இதை அப்படியே ஆறட்டும். அந்த பக்கம் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும். இதை ஆறணுன்னு அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு புளி ஊற வைக்கிறேன் பாட்டி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வைக்கிறேன். இதை அப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நேரம் கிளறி விடணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா சட்டி சூடு கருகி போயிடும், கருகக்கூடாது. எந்த ஒரு பொருளும் நம்ம குழம்பு செய்யணுமோ அது பக்கத்துலேயே கொஞ்சம் நேரம் நிதானமாக நிற்கணும். கொஞ்சம் நேரம் இருந்து அந்த சுவையாக நம்ம செய்யணும், இன்றைக்கி நல்ல குழம்பு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம அடுப்புக்கிட்டே தான் இருக்கணும், விட்டுட்டு வெளியிலலாம் போகக்கூடாது.
நம்ம கவனம்லாம் அந்த குழம்புல தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. குழம்பு வைக்கிறதெல்லாம் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம்னா அதுவே நம்மளுக்கு ஆர்வமாக இருக்கும் சமைக்கிறது. நீங்கள் சமைக்கிறது பக்கத்தில் குழந்தைங்கள வச்சு அவங்களுக்கு சொல்லியும் கொடுங்க. அவங்க காலேஜ் படிக்கும்போது தனியாக இருக்கும்போது அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்கன்னா குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்கள் கருத்தை வந்து உங்களோடயே வச்சுக்கக்கூடாது, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. பருப்பு வேகட்டும். நான் காயெல்லாம் மாங்காயெல்லாம் நறுக்கிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு நல்லா வெந்திருக்குது, மலர்ந்துருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் மாங்காய் போட்டுக்கலாம். பருப்பு வெந்த அப்புறம் தான் போடணும், வேகாதுக்கு முன்னால் போடக்கூடாது. மாங்காய் வேகட்டும். அது கூடயே தக்காளி பழமும் 3 தக்காளி பழம் எடுத்து வச்சேன் இல்லையா, ஒன்று கட் பண்ணல வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் புளியும் ஊற்ற போகிறோம் நம்ம, அதனால் 2 தக்காளி பழம் தான் போடலாம். கொஞ்சோண்டு புளி ஊற்றினா தான் அந்த சாம்பாருக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். நான் வறுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, மிளகா செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுறேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. மூடி வச்சுருவோம், நல்லா வேகட்டும். மாங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா மாங்காய் வெந்துருச்சு. மாங்காய் வெந்த டைமில் புளி ஊற்றிக்கலாம். புளி பாருங்கள், கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கிறேன். பாருங்கள், பொடியை அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த பொடியை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமே அரைங்க, அப்போ தான் நல்லா பொடியாகும். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். நல்லா மணமும் வாசனையும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு மாங்காய் சாம்பார். பொடியை போட்டோன்னே கலர் மாறிடுச்சு பாருங்கள். புளியெல்லாம் ஊற்றி வச்சு பாட்டி எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காய தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் தான் ஊற வச்சுருக்கிறேன் பாட்டி. கட்டி பெருங்காயம் ஊற்றிக்கிடுவோம். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். அது ஒரு கொதி வரட்டும், இதோடைய மணமும் இறங்கட்டும். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியை காய வச்சுட்டேன். அதில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாட்டி. கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லும்போது என் பாட்டி அளவு சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அரை அரை ஸ்பூன் தாளிக்கும் போது அரை அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், அதிகமாக போட வேணாம். அதே மாதிரி வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன். வெந்தயம் நான் அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கேன், தாளிக்கிறதுக்கும் போடுறது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா பொரியட்டும், கடுகு நல்லா பொரியட்டும், சீரகமும் நல்லா பொரியட்டும். சலசலப்பு பாருங்கள் நின்றுச்சு. இந்த சமயம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாட்டி வந்து வரமிளகாயும் கருவேப்பிலை தலையும் வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம்.
ரொம்ப கருவ விடக்கூடாது. சலசலப்பு நின்ற உடனே கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா பொரிஞ்சு மேலே வந்து கொட்டிடும். அப்படியே போடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பு எடுத்து ஊற்றிடலாம். அருமையான மாங்காய் சாம்பார் ரெடி. ரொம்பவே ஈஸியாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, ரொம்ப ஈஸி தான். பருப்பு வேக வச்சு இது கொஞ்சம் தாளித்து வறுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த பொடி மாங்காய் வெந்தால் போதும், சாம்பார் ரெடி. பார்த்திங்கன்னா மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் வெந்த உடனே தான் நீங்கள் எல்லாமே போடணும். மாங்காய் வேகிறதுக்கு முன்னே போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. மாங்காய் அப்படியே முழுசு முழுசாக நிற்கும். வெந்த அப்புறம் போட்டிங்கன்னா தான் இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் மாங்காய் தான் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். மாங்காய், தக்காளி பழம், வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு வெங்காயம்லாம் பிடிக்காதவங்க போடாமையும் சாம்பார் வைக்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து கோஸு பொரியல் பண்ணுறேன் பாட்டி. சாதம் வேக வச்சுட்டேன், சாதம் வெந்துருச்சு. கோஸ் பொரியலும் மாங்காய் சாம்பாரும் பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு சம்மருக்கு வந்து ரொம்ப காரம் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. மோர் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நீர் ஆகாரம் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ வெயில் அதிகமாக வருமா, நீர் நிறைய குடிக்கணும். இளநீர், தர்பூசணி இதெல்லாம் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. ஓகே பாட்டி, இந்த வீடியோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.